நேற்றுக்கு மீன் வாங்கின வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நிறைய மெசேஜ் வந்தது. ஒன்று ரெண்டு மெசேஜில் வந்து மீன் வேஸ்ட்டு, நல்லா இல்லை அந்த மாதிரி போட்டிருந்து. அது என்னென்னா, கரண்ட் இல்லாதனால ஃபோனில் உள்ள லைட் ஆன் பண்ணனால அதுக்கு கண் ஒரு மாதிரி பளபளன்னு வெள்ளரி போன மாதிரி இருந்தது. அதனால அது ஐயாத்த மீன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போது உடனே சரி நைட்டே ஒரு வீடியோ எடுத்துருவோன்னு மீதி இருந்த மீனை எடுத்துகிட்டு வந்தாச்சு. எனக்கு கட் பண்ணி காட்டி என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். லைட் ஆஃப் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மீனை கட் பண்ணி காட்டி பாருங்கள். இதையும் தவிர்த்து மீன் நல்லா இல்லை அப்படின்னா நல்லா எப்படி மீன் வாங்கணும், நல்ல மீன் எப்படி பார்த்து வாங்கணும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் நான் வாங்குகிறேன். செவலை பார்த்து வாங்க சொல்லுவாங்க. அதில் ரத்தம் இருந்த மாதிரி தான் இருந்தது. அதனால நான் வாங்கிட்டேன். பாருங்கள், க்ளீன் பண்ணும்போது இது நல்ல மீனாக என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கேமரா சரியில்லை, அதனால தான் மீன் ஒரு டைப்பாக தெரியுது. எனக்கு வீடியோ எடுக்கவும் தெரியலை. சரி, நெக்ஸ்ட் டைம் நல்லா வீடியோ எடுப்போம். மீன் நல்லதா கெட்டதான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.